பிப்ரவரி 14 திருச்சியில் தமிழக பாஜகவின் மிக பிரம்மாண்டமான ப்ரொஃபஷனல் கனெக்ட் தொழில்துறை வல்லுநர் பிரிவு நிகழ்ச்சியில் பாஜக தலைவர்கள், துறைசார் வல்லுநர்கள் பங்கேற்று பேசுகிறார்கள். பங்கேற்க QR கோடில் பதிவு செய்க.
வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிட்டு தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று அக்கட்சியின் தலைவர் விஜய் உறுதிபட தெரிவித்துள்ளார். தமிழக சட்டமன்ற தேர்தல் குறித்து தனியார் தொலைக்காட்சிக்கு விஜய் அளித்துள்ள பேட்டியில், வரும் சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி உடனே திமுகவின் கூட்டணியுடனோ தவெக கூட்டணி வைக்கப் போவது இல்லை. தமிழக வெற்றிக் கழகம் யாருடனும் கூட்டணி வைக்காமல் தனித்து தேர்தலை சந்திக்க முடிவெடுத்துள்ளது. தமிழக மக்கள் மாற்றத்தை விரும்புவதால் தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என நம்புகிறேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் சட்டமன்ற தேர்தலின் போது அரசியல் கட்சிகள் மக்களுக்கு நிச்சயமாக பணத்தை வழங்குவார்கள் என்றும், இறுதியில் தமிழக மக்கள் விசில் சின்னத்தை தான் தேர்ந்தெடுப்பார்கள் என்றும் விஜய் திட்டவட்டமாக கூறியுள்ளார்.